காட்டில் வந்து இங்கே வந்து கருவா மரம் இருக்குது. அதை தான் நாங்கள் தேடி பார்க்க போகிறோம். அந்த வெட்டி உரிச்சு எடுத்துருக்கிற மரம் இதுதான் இந்த பட்டை, இதுதான் அந்த karuvapattai. இந்த பால் வருது இதில். என்ன அதில் பெரிய மரம் இருக்காங்க.
சாப்பிடலாம். இது
அங்கே
எந்த ஊர்ல இல்லாத வளம் எங்க ஊர்ல இருக்கு.
கை விட்டாலும் கீழே போடுவோம்டா அப்படியே. டி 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 டி
கறிக்கு சமைச்சு சாப்பிடுறது.
கராம்பு மரம் இருக்கு.
நல்லா காய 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 வச்சா நல்ல இன்னும் வாசம் வரும்.
ம் என்ன செய்கிற? போட்டோ இல்லை வீடியோ எடுக்கிறேன் நான். வா காட்டுக்க நடப்போம்.
காதலிலே கண் திறந்து நீ பாரடி பெண்ணே, கைதலிலே கைதியிலே இருப்பதிலே பெண்ணே.
இந்த வீடியோ யூடியூப்பில் போடுவேன் போய் சொல்லியாச்சு. இது என்ன பாட்டு? சரி ஒரு தேவாரம் படிவா.
ஓம் திருச்சிற்றம்பலம் சத்தார் படை ஞானன் பாசி பெருந்தடை
அந்த எப்ப வீடியோ பண்ணுவீங்க?
இது அமர்த்தனா சரி
கவிழ்வாய் நத்தார் பாதம்.
காணும் காணும் முன்னாடி. வணக்கம், நானும் ஜோயி. இப்போ நான் நிற்கிற இடம் வந்து நாவலப்பிட்டியில் போயில் எஸ்டேட்டுன்னு சொல்லி ஒரு இடத்துல நிற்கிறேன். இங்கே வந்து ஃப்ரெண்ட்படி என்ற ஊர் வந்து இதுதான். இப்போ இங்கே இருந்து நாங்கள் எங்கே போகிறோம்டா, ரெண்டு நாலு ஆறு பேர் என்னோட சேர்ந்து பின்னுக்கு ஒரு சின்ன தம்பி ஒரு வரும்.
How are you? Very good, mess me. Go first.
கதைக்க விட்டால் கதைச்சு கொண்டே நிற்பான். இப்போ நாங்கள் வந்து காட்டுக்கு போகிறோம். என்னத்துக்குண்டா கருவா மரம். கருவா மரம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். காட்டில் வந்து இங்கே வந்து கருவா மரம் இருக்குது. அதை தான் நாங்கள் தேடி பார்க்க போகிறோம். கருவா மரம் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்களை வீடியோவில் காட்டுறேன். நடந்து போக தான் கஷ்டமாக இருக்குது. இங்கே வந்து நடந்து தான் போகணும். இப்போ தான் கொஞ்சம் தூரம் வந்தாங்க, களைச்சி போட்டோம். யாரெல்லாம் இந்த சேனலுக்கு இப்போ முதல் தரம் வர்றீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். முன்னே போகிறது டிலான், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய வீடியோவில் வந்திருப்பான். முதல் ஆள் ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகு திருப்பால சந்திச்சிருக்கிறோம். பின்னுக்கு வர்றது ரெண்டு பேரும் டிலாண்ட தம்பி.
Not trust me.
அப்போ டேய் இவனை கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்கடா. அடே அந்த கருவா மரம் காட்டுறா இல்லை, நீ வாங்க வா. எவ்வளோ தேருக்கு
மேல போகணும்.
முதல்ல அந்த இடத்துக்கு போனீங்களே?
தங்கத்தையும் அலைஞ்சிக்கணும்.
ஆ என்ன கருவா இது எடுக்கவோ இல்லை
எஸ் எஸ்
எடுக்கவோ? தேடி கண்டுபிடிச்சிடலாம் தானே. ம் என்னோட ஒரு கடைசி ஒரு சின்ன புடி ஒரு வாரேன். அவன் கதை கமலிக்கிட்டா நிப்பாட்டவே மாட்டான். தம்பி
ஆ
பேர் என்ன உங்கண்ட?
கதிரவன்
கதிரவன் தம்பின்ற பேர். இந்த இடத்த என்னன்னு சொல்லிடணும்.
போகி.
இந்த இடம் போயிடலானோ?
ஓ, இந்த இந்த இடத்துக்கு பேர் தான் போகி.
ஆ
கண்டி என்ற பெரிய இடத்துல
உனக்கு யார்ரா இதெல்லாம் சொல்லி தந்தது?
நாவலப்பட்டி என்ற சின்ன இடத்துல பதிலை ஒரு குட்டி இடத்துல பதிலை இருக்கிறது.
நான் சொல்லிக்க நீங்கள் நம்பல தானே கதைக்கிற பார்த்தீங்களே.
எங்கே இருக்கு?
நல்லா பெரிய மரமா காட்டு.
எ எதடா karuvapattai மரம்? இப்போ
சின்ன மரம் நடுவுல இருக்கு,
சின்னதா இருக்கு.
எதில்
நடுவுல இருக்கு சின்ன நேரா போகுது மரம்.
அந்த மாதிரி பச்சை பச்சையா இருக்கு.
அது ஏல மரம் அந்த இருக்கு.
காட்டுக்கு போகிற வழியில் நிறைய பெரிய மரம் எல்லாம் இருக்குமா? அது எங்களுக்கு யார் சொன்னதுன்னா டிலாண்ட தம்பி இங்கே வரும்.
தம்பி பையன் தம்பி பையன்
டிலாண்ட தம்பி தான் எங்களை கூட்டிட்டு போகிற.
மிக்கா
எங்கே ரெண்டு
ரெண்டு வளர்த்தாங்க வளர்த்தியா?
ஐயோ பொய்யினே பதினஞ்சு நிமிஷம்
போய் சொல்லக்கூடா. முதல் போனீங்களோ?
ஓ முதல்
எப்போ முதலண்டா
அவன் பொய்யா கொட்டுறான்.
முதல் முதல்
இன்னும் பதினஞ்சு நிமிஷம் தான்.
மரம் ஒன்று வந்து வித்தியாசமாக இருந்தது. இது வந்து இங்கே தான் பெரும்பாலும் நிற்கிறது. இதன் பேர் வந்து புளிச்ச மரம்னு சொல்லிடணும். இது பாருங்க, இந்த இலையில் வந்து பால் வருது.
புளியக்காய்
இதில் என்ன சாப்பிட்டு காட்டு பாப்பா.
சாப்பிடலாம். இது சாப்பிடு, உப்பு வச்சு
பூ வச்சு சாப்பிட்றதுனா
சாப்பிடலாமோ?
சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
ஆ சாப்பிடலாம்.
உப்பு வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
இது என்ன இலை இலைக்கு மேலே வச்சுட்டோ
ஆமா,
பிரச்சனை இருக்காதோ?
ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கும். இது புளிக்கும். அதான் இதை கேட்டு வாங்க, சாப்பிடல.
ஆ
இது நான் கலை
அது
இந்த இலை வந்து உப்பு வச்சுட்டு இதை வந்து சாப்பிடலாமா?
செம்மையா இருக்கும் உண்மையா.
உண்மையாவோ?
நல்லா இருக்கும்.
இதை நீ சாப்பிடு காட்டன் தம்பி, சாப்பிடு காட்டன்.
அது உப்பு தான், உப்பு உப்பு தான்.
டிலான், இந்த இது சாப்பிடலாமோ? இல்லை என்னண்டு நல்லா இருக்குமோ?
ஓ, அது திங்க உப்பு போட்டு திங்கணும். உப்பு போட்டு திங்கணும், நல்லா இருக்கும். சாப்பிட்டு பாரு. உப்பு கொண்டு வரலையே, உப்பு கொண்டு நல்லா இருந்திருக்கும்.
இல்லையே.
இதுதான் புளிச்ச இலை.
நீ உனக்கு தெரியுமா எப்படி இதை என்னண்டு?
நான் உயிரோட இருக்க பிடிக்கலையா? எங்க அப்பா அப்பா நீ கொஞ்சம் காலம் வாழணும்னு நினைக்கிறேன். கொல்ல பக்கம் போடா.
அப்படியே தம்பியே சொல்கிறான்டா சாப்பிடலான்னு.
இவனே ஒரு விஷம், இவன் கொடுக்கறதெல்லாம் சாப்பிட்டு
எழுதியிருந்தது அழிஞ்சிட்டேனா. ஆனால் இதில் என்னத்தை பார்க்க நிறைய இங்கிலீஷில் எழுதியிருக்கு. ஆனால் என்னென்னு பார்க்கலாம் கிடக்கு. ஏன்டா அழிஞ்சிட்டுது?
அதுதான் ஸ்கூல் போகணும்.
டேய் அழிஞ்சிட்டுதுடா.
போடா போடா போறதுக்கு பண்ணிய.
இங்கே போவோம்,
இங்கிட்டு போண்டா, இங்கிட்டு தானே கூட இருக்கு மரம்.
இங்கிட்டு போவாண்டா.
அங்கிட்டு போடா.
ரெண்டு வழியாட்டி இதில் நிற்கணும். இதில் ஆட்ட கதையை கேட்குறது எதால போ தலைமுடிய பாரு, கொஞ்சம் நல்ல டிஃப்ரெண்டாக கட்டி வச்சிடாதுல.
அங்கே அங்கிட்டு போ.
இல்ல இல்ல, அவரு இப்ப புதுசா வந்திருக்காங்க. பழைய யூடியூபர் இப்ப புதுசா வந்து ஒரு கொஞ்ச காலம் காணாம போயிட்டு இப்ப முடியெல்லாம் வளர்த்து எப்படி இருக்கான்னு பாருங்க.
ஆறு மாதத்துக்கு பிறகு காணாம போய் திரும்ப வந்திருக்கான்.
ஆறு மாதத்துக்கு பிறகு கம்பேக்.
அவருக்கு பேர் தான் படம் நடிகை பிகே.
இந்த இடத்துக்காலையில் முதல் வந்து நீங்களே நீங்கள் கத்திட்டான் இருக்கா. இங்கே வந்து பெரும்பாலும் இந்த காட்டில் வந்து விறகு வெட்ட போயினோம். விறகு வெட்ட போகிறதுக்கு வந்து இந்த கத்தி தான் பெரும்பாலும் பயன்படுத்துறது. இதன் பேர் வந்து பாலை கத்தின்னு சொல்லுவோம். பாலை கத்தி தானே, கவாத்து கத்தியோ? எங்கண்ட ஊரில் பாலை கத்தின்னு சொல்லினோம். இது வந்து கவ்வாத்து கத்தின்னு சொல்லினோம். இந்த கத்தியால் தான் போய் கருவா மரத்தில் இருக்க அந்த பட்டையை வெட்டி சாப்பிட்டு பார்த்துட்டு வேற போகிறோம். இந்த இடத்துக்கு வந்து தனியாக போயிடாது, வேற முடியாத ஆட்கள் வந்து இந்த வீடியோ மூலம் பார்த்துக்கலாம்.
இறங்க பண்ணி
பாதை இருக்கும் இதால். வாங்க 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 தம்பி, எங்க எங்களோட வந்து ரெண்டு பேர் இதில் பயந்து போய் நிற்கணும். டேய் பயந்து போய் நிற்கிறீங்களோ இல்லாட்டி வேற எல்லாம் நிற்கிறீங்களோ?
பயந்து நினைக்கிறோம்.
இது வந்து வெளியிடங்கள்ல இருக்காது, காட்டுக்குள்ளுக்கு தான் இருக்கும் இந்த கருவா மரம்.
எட்நூறுரூவா கிடைக்கும் ஒரு கிலோ.
ஆ இதோ இதில் வந்து வெட்டி உரிச்சு எடுத்துருக்கணும் பாருங்க.
இங்க வாங்க, இந்தா வாங்க, இங்க வாங்க.
அதில் ஒரு கருவா மரம் வந்து வெட்டி உரிச்சு எடுத்துருக்கணும்.
ஐயோ புல தொய்.
ஆ இதுவும் வந்து அதானே இந்த இதில் வெட்டி இருக்கிறது.
ம் ம்
எந்த பெரிய கருவா மரம் வந்து உரிச்சு எடுக்க வருது இல்லை. ம் வாசம் பெருகுது. இது வந்து ஒரு பெரிய மரம். இதில் பாருங்க வெட்டி வச்சுக்கணும். நானேஜன் அந்த மரத்தை பார்க்க கனவு தூரம் நடந்து போகணுமாண்டு ஒரு கொஞ்சம் தூரத்துலேயே நடந்து வந்துட்டேன். இதுதானே இந்த பட்டை
ம்
சாப்பிடுவாமே. ம் கடையில் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
ம்
போகிற இடம் கொஞ்சம் வந்து ஆபத்தான பாதை, பாம்பு நின்றாலும் தெரியாது. ம்
பாம்பு இருக்கா சிறுத்தை இருக்கும்.
சிறுத்தையோடா இது வந்து அந்த மரமோ?
ஓ அது ம் இதுதான் என்ன இது மரம் பேரு?
ஆ
கருவப்பட்டை. ஆ இதுதான் karuvapattai.
இதுவும் அதானோடா.
ம்
இதில் இருக்கிறது வந்து karuvapattai மரமா? மேலே அது என்ன அந்த கே வந்து காய்ச்சிருக்கேனே,
ம் சிவப்பு கலர் தானே
பச்சை கலரில் இருக்குடா.
அது? இலை போல. இந்த இதுக்கு இன்னொரு மரம் சின்ன மரம் ஒன்று, அதை பார்ப்போம் வாங்க.
எங்களோட அந்த தம்பி ஒரு ஆள் வந்து அந்த பட்டையை வந்து அப்பா பட்டையை வந்து எடுக்கிற சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. ஆ இதை சீவி போடுது உள்ளுக்கு இருக்கிறத தான் எடுக்கணும் என்ன.
ம் அப்படியே தோலோடு எடுக்கல, அது எடுத்தால் கையாக எடுக்க மாட்டாங்க, சீவிட்டு தான் எடுக்கணும். எக்ஸ்பர்ட்.
ம்
எக்ஸ்பர்ட் இல்லை, இங்கே வந்திருக்கேன்.
வாசம் வருது என்ன. டேய் இங்கே வாங்கடா.
சாப்பிட்டீங்க?
ம் காய வைக்கணுமே இது.
ஓ காய வச்சு தான் கடையில் கொடுக்கணும்.
இதுதான் அந்த karuvapattai. இது வந்து காய வச்ச அப்புறம் தான் அதில் அந்த இந்த கருவாண்டை அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ வந்து அதில் ஒரு காவாசி அரைவாசி இருக்குது. இப்போ கடிக்கைக்கெல்லாம் கொஞ்சம் அந்த லைட்டாக உரைக்குது நாக்கெல்லாம். ம் நல்லா இருக்குது. அப்படியே அங்கால இன்னும் நிறைய மரம் இருக்காம். இது வந்து நாங்கள் பார்த்ததுலேயே இது வந்து ஒரு கணக்கான மரம். அதில் பெரிய மரம் இருக்காங்க அங்கால. கரிஞ்சிருத்துன்னு சொல்லியிருந்தேன் தெரியுமா? அது வந்து இந்த இடத்துக்கு எல்லாம் போகிறதா. அதால் வந்து இரவு நேரத்தில் இந்த இடத்துக்கு எல்லாம் வேற இல்லை. அது கொஞ்சம் ஆபத்தான இடம் தான் இது. வேற பஞ்சிலே இருந்துட்டீங்க அதில்
அந்த காரம் எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும் காடு.
காரம்
நான்
உரைக்குது லைட்டாக.
ஆ உனக்கு வ- வல்லம் வல்லம்
ஏன் வந்துட்டீங்களா?
நடந்து களைச்சி போனதுடா. நீ ஏன் வேற இல்லை
வல்லம்
இந்த வந்தா நன்றி.
வந்து பார்த்துக்கலாம் ஒருக்கா. ஏ எது ஒருக்கா சொல்லு ஒருக்கா.
தெரியாது தெரியாது.
அடே இவன் இங்கேயே பிறந்த மாதிரி இந்த இடத்த ஃபுல்லாக சொல்கிறான். அவன் முதல் வந்திருப்பானோ?
இன்னைக்கு தான் வந்து போய் சொல்லியிருக்கேன்.
பாடா.
இது எங்க இருந்து வருது படியா?
மேலே இருந்து
வேற வழியில் நல்ல தண்ணி விட. அப்போ நான் நினச்சேன் வீட்டை இந்த தண்ணி கொண்டு வந்துருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா மேலேருந்தே தண்ணி வருது. இது வந்து நல்ல தண்ணி தான். கதிரவன்
ம்
ஐஸ் மாதிரி தான் இருக்கும் தண்ணி.
நல்லா தான் இருக்குண்ணா, ஒரு டஸ்ட்டுமே இல்லை.
நல்ல தண்ணி.
அந்த நிலா
புதுசாக இயற்றிய ஒரு பாட்டு நீயாக படிக்கிறானே. அதில் இருந்து அப்படியே இங்கால வர காடுன்னு பேர் வந்து மூக்கலாஞ்சேனியா. பேரே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. இங்கால இருக்கிற இடங்களில் பேர் வந்து அப்படி தான் இருக்கும்.
தேயிலை தேயிலை மடும்
வேற வழியிலே ஒரு தேயிலை மடுவம் ஒன்று பார்த்துட்டோம். இதில் வந்து இருக்கிறோம். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் தேயிலை மடுவம்ண்டா. இது வந்து இப்போ அந்த
கொழுதா இருப்பாங்க சொல்லுங்க.
இங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற இடங்களை வந்து கொழுந்து பறிப்பினம் தானே. கொழுந்து பறிச்சுட்டு இதில் வந்து போட்டுட்டு நிருப்பினோம். ம்
இலைப்பாருன்னா எங்களை இலைப்பாருவாங்க.
என்ன கூட்டம் சொல்லிட்டாங்க.
இங்க ஆ
ஆ இந்த இடம் வந்து இதிலே இருந்து இந்த இங்கே தோட்டத்தில் இந்த வேலையராக்கள் வந்து இதிலே இருந்து சாப்பிட்றதுக்கு விளைப்பாடுறதுக்கு எல்லாம் இந்த இடம் வந்து பயன்படுறது.
டீபோ டேபோ டேய் இங்க வா இங்க வா.
இதை தான் தேயிலை மடுவம்னு சொல்லுவேன். இதில் தான் இருக்கிறோம். இதில் இருந்து ஒரு நல்ல வியூவில் வந்து ஒரு நீர்வீழ்ச்சி ஒன்று தெரியுது. அந்த நீர்வீழ்ச்சியில் பேர் வந்து களப்படை நீர்வீழ்ச்சி. தம்பி வா வாடா, டேய் நீர்வீழ்ச்சியை பார்ப்போம் வாடா. தெரியுது அந்த நீர்வீழ்ச்சியின் பேர் என்ன சொல்லு பார்ப்போம்.
தெரியா?
களப்படை நீர்வீழ்ச்சி.
கலவடை நீர்வீழ்ச்சியோ?
களப்படை.
கலவடை
ஓ
வடிவா இருக்கு நீர்வீழ்ச்சி, நல்லா சூப்பராக இருக்கு நீர்வீழ்ச்சி, செம்மையாக இருக்கு நீர்வீழ்ச்சி.
ம் வேற
இப்போ குளிச்சா சும்மா சும்மா ஐஸாக குளிச்ச மாதிரி இருக்கும் சரியா?
அப்போ என்ன போய் குளிப்போம் வாங்க.
ஓ நாங்கள் போய் குளிப்போங்க.
அப்போ முதல் போய் அந்த karuvapattai இருக்குது, அதை பார்த்துட்டு அங்கே போய் குளிப்போம்.
அதை போய் பார்த்துட்டு நாங்கள் போய் குளிப்போம்.
அப்படியே
நாங்களும் கேமராமேன்.
என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இருக்குது. டிலானாக்களில் காணிக்கு வந்துருக்குறோம். இங்கால வந்து தேயிலை வந்து வச்சிருக்கணும்.
எது நாவலப்பட்டி?
இன்னும் வளர இல்லை, இப்போ தான் கிட்டடியாக தான் வச்சிருக்கணும் போல.
எது நாவலப்பட்டி?
ஒரு கொஞ்சம் இடத்துல வச்சிருக்கணும்.
இந்த இருக்குடா.
நாவலப்பட்டி உனக்கு
ம் நாலுப்படி டவுன் தெரியுது. தெரியுதோ இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறியோ?
தெரியுது.
பைனஸ் காடுன்னு சொல்லி அந்த இடம் வந்து ஃபுல்லாக தனி ஒரு பைனஸ் காடு மட்டும்தான் இருக்கும். அந்த காடை தான் பார்க்க போகிறோம். அதே மூலம் காட்டிட்டு அடுத்து வந்து கருவா மரத்தை நான் போய் உங்களுக்கு காட்டுவேன்.
ஊர்ல இல்லாத வளம் எங்க ஊர்ல இருக்கு.
என்ன
எந்த ஊர்ல இல்லாத வளம் எங்க ஊர்ல இருக்கு.
என்னென்ன சொல்லு?
என்ன இருக்கு
ஏன்னா க கராம்பு இருக்கு,
ஆ
எங்க ஊர்ல? என்ன இருக்கு?
ஏலம் இருக்கு, சரி என்ன என்ன karuvapattai இருக்கு.
ஏல கருவா. ஆ
சரியா? மூலிகை வைத்தியம் எல்லாம் பனிய மர அந்த பனி துண்டுகள்ல இருக்கு.
உங்களோட கருத்தை மக்களே சொல்லுங்க. விவேக் சொல்லு இருக்கா சொல்லு.
இருக்கந்தட்டி ஆண்டு அனுபவிச்சுட்டு சாக வேண்டியதுதான் போங்க.
ஆ தம்பி நீ என்ன சொல்ல வர?
ஒன்றுமே இல்லை.
நீ சொல்லவே மாட்டாப்பா கடைசி வரைக்கும். ஆனால் இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டேடா டேய் நீதான்.
ஆறு எனக்கு கால் வலி இல்லை.
யார் தெரியுமா இவ்வளவு தூரம் நடந்து இங்க இவ்வளவு தூரம் நடந்தது காரணம் யாருன்னு தெரியுமா?
ஓ
எங்க பழைய டிலான் எங்களோட யூடியூப் சேனலுக்கு வந்ததால.
ஓ எங்கண்ட டிலான மாதிரி ஒருத்தர் நடக்க மாட்டீங்க. ஏண்டா ஹைக்கிங் பண்ணுறதுல வந்து அவன் தான் வந்து எக்ஸ்பர்ட்னு சொல்லலாம். அப்படி நடப்பான். இந்த இதுக்கால ஆக்களே வந்ததில்லை போல. ஏன்னா
பெருசா பாவிக்கிறது இல்லையா?
ம்
ஏன்னா கிறிஸ்மஸ் டைம்ல இப்போ இது பைனஸ் தானே, சைப்ரஸ்ல வரும்.
ஓ ம்
சைப்ரஸ் மரம் ஒவ்வொரு மரம் இருக்கும், ஒவ்வொரு மரம் இல்லை.
ஆ
இப்போ அது அழிஞ்சிக்கிட்டு வருது.
கொஞ்சம் கொஞ்சம் மேலே வா.
யாரா கையே
காலை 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 காலில் பிடி
எப்பதான்
வந்துடுறா. பாதையை வந்து நாங்கள் தேடி போகக்கூடாது, பாதையை நாங்கள் உருவாக்கி கொண்டு போகணும்.
அது அது
ஆனால் என்ன, நீ உருவா அடே நீ உருவாக்கின பாதை வந்து பெரிய பள்ளத்தாக்கடா அங்கால. ஆ ம் அது சரி தம்பி,
வாழ்க்கையும் அதே மாதிரி தான். நமக்கான பாதை நம்ம தான் உருவாக்கணும்.
ஆ ஒண்ணுமில்ல, பயமா இருக்கு.
என்ன? ஆ வாங்கோ.
விழுந்து போடணும்.
டே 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 அடே அடே டே, இது பாதை
ரோட்டு அங்க இருக்குடா.
ஒரு என்ன பண்ண எடுத்துக்கா நம்மள வச்சு
இல்லைடா. டே டே ஒருக்கா கை விட்டாலும் கீழே போடுவோம்டா அப்படியே.
விவேகனே ரோடு இங்கிட்டு இருக்கு.
ஐயோ டே அந்த தம் தம்பி எப்படிங்கடா அந்த டே
மிஷன் மெதுவா மிஷன் கையை பிடிச்சி மெதுவா
டிலான் டே இல்லை அதுக்காலே கூட்டின்னு அவனை.
டேய் அதுக்காலே கூட்டு வாடா. டேய் பிரதீபனே மெதுவா வராதீங்கடா.
டே டே இது என்னடா அது?
ரோட்டை பாரு,
சரி சரி வந்தாச்சு வந்தாச்சு. கொஞ்சம் இது டேய் அடே டே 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 வேற டே அதுக்காலே வா, அவனை கூட்டின்னு வா.
ஐயோ
டே டே இல்லாட்டி நீங்கள் உங்க நில்லுங்கடா. டே பைனஸ் மேரம் பார்க்க வந்தது தப்பா.
மெதுவா மெதுவா
டே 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 அடே இல்லை நீ அவனை நிற்க போறீங்களா என்ன போறீங்க?
சரி சரி சரி, நான் பிடிச்சிக்கிறேன். நீ
அடே பாதை எதுக்கால இருக்கு, என்ன எதுக்கால ஓடி இருந்த நீ? பயங்கரமாக இருக்கு இந்த இடமே. இந்த இடத்துக்கு வந்தது என்னதுக்குன்னா இந்த பைனஸ் காட்டை பார்க்க தான் வந்தாச்சு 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 வந்தாச்சு. ஒரு மாதிரி வந்தாச்சு. போ
நீ சிரிப்பு.
கதைக்கிறது அப்படி கதைக்கிறது அப்படியே எக்கோ அடிக்குது. வந்துட்டோம். வந்த எதுக்காக கூட்டி இருந்திருக்கான்னு பாட்டா. அடே விழுந்தா அப்படியே கீழே.
பனி மெயின் ரோடு தான்.
உருண்டு போத்தா இருக்கு. நாங்க இப்ப எங்க இருக்கோம்னா பையன் மரத்தடியில உட்கார்ந்து இருக்கோம். காலைல நோவு.
ஓடியா ஓடியா ஓடியா. இவனுக்கு உயரமாண்டா பயமானா வந்துட்டான் எங்களோட பைனஸ் கார்டுன்னு சொல்லிடுவோம்.
ஐயோ ஆமா,
இது வந்து இப்போ கிறிஸ்மஸ் டைம் எல்லாம் வரைக்கும் வந்து இதில் வந்து இந்த மரத்தில் இருக்க அந்த இதை சைப்ரஸ் மரத்தை கட் பண்ணி
சைப்ரஸ் அது வேற, இது வேற.
அடே அது வேற இது வேறடா.
வீட்டில் கொண்டு வந்து டெக்கரேட் பண்ணி வைப்பினோம். ரெண்டும் ஒரே மாதிரி தான், ஆனால் அது வேறு.
உட்கார்.
என்ன
ஓ
இது வந்து சைப்ரஸ், சரி இது
இதுன்னு பேர் என்ன?
சைப்ரஸ் பைனஸ்.
பைனஸ். இது வந்து கொப்பி கொப்பி ஏடு
பைன்.
தம்பி தம்பி டேய் அவசரப்படாடா.
வெள்ளை லேட் இருக்கு, அது இல்லை தான் செய்யறது.
ஓ
ஆ ஆ அடே டேய் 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 உங்க அப்பா எங்களை எங்களை நம்பி அனுப்பியிருக்காரு சரியா, அதால ரொம்ப கவனமா இருக்காடா.
ஆடா டேய் அடே ஆளை நுனி போயிடாத. ஆ இதால என்ன வந்தா சரி நீ
இதுக்கெல்லாம்
கதிரவன் கவனமா வாங்கும். அடே சரகேஷ் கையதாடா.
எல்லாரும் சேர்ந்து வந்தவங்க. என்னது
காதுகிட்ட வந்து
புல்லா வந்து பைனஸ் மரம் நிற்கிது அப்படியே.
நத்தாங்க
இங்க ஓ ஜனாவரி
போடா.
அண்ணா போங்கண்ணா, விழுந்து போடணும்.
அடே அடே ஏண்டா பார்த்து போ. திருப்பவும் போல போற விட்டுட்டு போறான். டாய். ஓ எங்களோட ஒரு தம்பி
மண்டைக்கால கம்பியில தான் அடிப்பேன். அங்க பாரு பில்லெல்லாம் போயிட்டு போறான்.
இல்ல நம்ம யூடியூபர்ஸை பாருங்க, அங்க ஒருத்தன் இங்கே ஒருத்தன் இங்கே ஒருத்தன் இங்கே ஒருத்தன்.
அங்க ஒருத்தன்
பிரேக் எல்லாம் குரூப்பா தான் வந்தவங்க. இடத்த கண்டோன்னே திக்கி திக்கா போட்டாங்கடா. எந்த பக்கம் போனோம் ஆக்களையும் கண்டுபிடிக்கல. அப்படியே கையை அப்படி நின்னுட்டு.
முன்னுக்கு முன்னுக்கு வந்தாதான் கட்டுற வேற முடி அவுத்து விடுறா.
ஆ கொஞ்சம் சரி. என்ன மரம் இது?
கிராம்பு.
ஒரு கராம்பு மரம் இருக்கு. ஆனா இருக்கடா எஞ்சிட்டா இதானே.
ம் ம் தான் தான்.
இதுல பாருங்க, இது வந்து இப்போதான் பிஞ்சு பிடிச்சிருக்கு. இது வந்து வளர்ந்து வெறும் இதில் பாருங்க, வளர்ந்து இது காய் இருக்கு. இந்த ம் இது வந்து காய கொஞ்சம் கன நாள் ஆகும் போல. என்ன
ஓ மிச்ச நாள் பிடிக்கும். ஒரு ஒரு இல்லை, இது மார்ச்.
இதோ இதோ வந்து சீசன் டைம். கராம்பு வந்து கடையில் நீங்கள் வேண்டி தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து மரத்துலேயே இருக்குது. மரத்தில் வந்து காய் வந்து காய்ச்சிருப்பாருங்க. இதான் வந்து கிராம்பு. இது வந்து காயை பாருங்க அப்படின்ட்டு. இப்போ வந்து காய்ச்சி கொண்டு வர்றது இப்போ ஒரு சின்ன காயாக வந்து இதில் காய்ச்சிருக்கு. அடுத்து வந்து இதில் தான் இருக்குது பாருங்க. இந்த காய் சின்னனா இருக்குது. டேய் டேய் விவேக கிராம்பு ஓ கிட்ட வா பாப்பம். கிராம்பு மரம் இதுதான். அதில் வந்து கொஞ்சம் காய்ச்சிருக்கு. ஆனால் இப்போ வந்து எடுத்தால் அது வந்து பயன்படாது. அது வந்து காய் ஒன்று என்னடா தம்பி மரத்தை நான் காட்டுறேன். ஓப்பா ஐயோ அந்தா அதுதான் மரம். அந்த கிராம்பு மரம் அதுதான்.
இது இருக்கு.
ம்
இது வந்து இந்த இது வந்து பெருசாக வரும் வரைக்கில இதை கறிக்கு சமைச்சு சாப்பிட்றது.
இது
துண்டு துண்டை வெட்டி சமைப்பாங்க. சமைச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
விஷம் இல்லையோ?
விஷம் இல்லை.
இது வந்து சமைச்சு சாப்பிடலாம். மஞ்சு பேர்
அட எனக்கும் நீ தெரியாது, எங்க ஊர்ல எல்லாம் இருக்கு இது.
பேர் வந்து மீனா தண்டுன்னு சொல்லி நான்.
ஆ மீனா தண்டு,
ഇതിൻ്റെ பேர் என்ன?
மீனா தண்டு,
ம் இப்போ இந்த திரும்ப
மீனா தண்டு எடி
மீனா தண்டு,
திரும்ப கேட்டாலும் ஞாபகத்தில் சொல்லணும். சரி, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க.
எல்லாம் போட்டு
ஆனால் நம்பாட்டிக்கும் அதுதான் நிஜம். ஏனெண்டா இது வந்து இங்கே சாப்பிட்டவங்களே வந்து இப்போ சொல்லணும்.
சாப்பிட்டவங்க சொல்றாங்க.
என்னெண்டா இது வந்து முதல்ல அந்த லாக்டவுன் டைம் இல்லாமல் அந்த மரக்கறி அதுக்கு அந்த தட்டுப்பாடு மரக்கறி தட்டுப்பாடு இருந்த டைமில் வந்து இந்த இதை வந்து சமைச்சு சாப்பிட்டுலாம்.
இந்தா இருக்கு இதுமா இதா
இதுல பேர் என்னடா சொன்னீங்க?
மீனா தண்டு
மீனா தண்டு.
ஆ வந்து தம்பியை ஞாபகத்தில் வச்சுக்கிறான். இதுன்ற பேர் வந்து மீனா தண்டுன்னு சொல்லி. இது வந்து ஒரு கீரை வகை மாதிரி தான் இருக்குது.
ஒவ்வொரு காடு வந்து ஒவ்வொரு இதுக்கு வந்து என்ன சொல்கிறது ஸ்பெஷலாக இருக்கும் தானே மச்சான்.
ம்
இது வந்து எங்களோட இது இந்த இந்த இது இருக்கும்.
உங்க இது வந்து நாவலப்பட்டியில் இருக்கிற அந்த சில வகையான போகில்லையோடா.
போகில இருக்கிறது. ஓமடா
ஆடா
போகில அண்ணா.
அடே அவன் வாடா போடான்னு கைக்கிறான்டா, கொஞ்சம் விட்ட கைக்கு.
சரியடா வாடா.
அடிச்சு போடுவோம்டா, போமுடா.
ஃபஸ்ட்டு விடிய அப்புறம் வந்து தம்பியை பார்த்தனான், அண்ணா எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டான்.
ஓ
வந்து போ போ வாடா போடான்னு எல்லாம் கதைக்க பழகிட்டான் தம்பி.
நீ இங்க வந்தா ஏன்
மீனா தண்ணு வந்து நாலுப்பட்டியில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு ஒரு கீரை வகை.
கராமரம் கராமரம் ஒன்று ரெண்டு மூணு
ம் அதில் பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று நிறைய மரங்கள் இருக்குது. கிராம்பு மரம், கருவா மரம் எல்லாம் நிறைய இருக்குது. தேயிலையில் தான் இது வந்து பராமரிக்காமல் விட்டதால் கொஞ்சம் வளர்ந்துட்டுது.
காட்டுது. ஆஃப் ஆயிடுச்சு போல. இந்த பாரு வளர்ந்துருச்சு நல்லா. அது
ம் வெற வழி ஃபுல்லாக இதில் வந்து கிராம்பு மரம் இருக்குது. அப்படி நாங்கள் இந்த வழியால் தான் நான் வந்தோம் நாங்களேண்ணா விரைக்க வந்து நான் கவனிக்கல. ஆனால் போவேக்க வந்து பார்த்துன்னு வரும்.
காட்டலை
காட்டையிலேண்ணா நீங்கள் இதில் பாருங்க கிராம்பு மரத்தை பாருங்க. தம்பி எங்கே அவசரம் இல்லை, இங்கே வா.
ஜில்பால் இல்லாட்டி இதுதான் ஜில்பால் விளையாடுவோம்.
ம்
கருணை
சிலக்கோட்டையில் தான்
அதுனா உண்மை தாண்டா.
ம் போல மாதிரியே இருக்குண்ணே.
ஜில்பால்.
இதாங்கண்ணா
இந்தா ஒன்றுமில்லை.
பரவாயில்ல, என் பொக்கெட்ல கிடக்கு.
ம் என்ன
மசாரட்டி அந்த
போகிற பாதையே எப்படி இருக்குது? டேய் கருவா வேணுமெண்டா வா இங்கே. ஆனால் வெட்டியிருந்தா பிறகு கேட்குறீங்களே சாப்பிட. இப்போ எங்கே போகிறோமெண்டா உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதில் ஒரு கருவா மரம் உண்டா தேடி கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் கருவா மரம் வந்து இங்கே வந்து தேடி கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நிறைய இடத்த தேடி பார்த்துனாங்க. அதில் ஒரு மரம் இருந்தது. சரி அண்ணிட்டு வேறு இடங்களை பார்ப்போம்னு சொல்லி தேடி பார்த்துனாங்க, காண கிடைக்கல. அதால் இப்போ வேறு வழியிலே ஒரு மரம் உண்டு, கருவா மரம் தான் சின்ன. அதில் வந்து பட்டை எடுக்கலாம். இதுக்கான இந்த போகிற வழியை கொஞ்சம் செஞ்சுட்டு அப்படியே அந்த போய் பட்டை எடுப்போம். அப்படியே பாதையில் நான் உருவாக்கி இங்கே வந்துட்டேன். இது ஒரு கருவா மரம் தான், சின்ன மரம் தான். இதில் வந்து கொஞ்சம் பட்டையை எடுத்துன்னு போகிறோம். எடுத்துட்டு போயிட்டு இது வந்து காய வச்சா வந்து இந்த பட்டை வந்து கருவா பட்டை வந்து எப்படி வருமானு சொல்லி நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு இதில் இருக்க தோலை வந்து சீவி எடுக்கணும். என்ன
ம்
கத்தி நல்லா கூராக இருக்கிறதுனால அப்படியே அந்த பிளேட் சீவின மாதிரி சீவி கொண்டு வருது. பட்டேக்கு ஒரு வாசம் ஒன்று வந்தது பார்த்தீங்க,
ம் கஷ்டம் போல இதில்.
வருது இல்லையோ? நைஸாக ஆடு பார்ப்போம். கருவா மரத்தின் இலை, இந்த இலை வந்து எப்படின்னா அந்த பிக்ஸில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது வந்து கொஞ்சம் லைட்டாக சாம்பலாக இருக்கும் தானே, அதே மாதிரி தான் இது. இது கொஞ்சம் நல்ல டார்க் பச்சையாக இருக்குது. காணும் போம்பா. இதில் வந்து வெட்டி எடுத்துட்டோம். நாங்கள் வந்து நிறைய எடுக்கலை, ஏனெண்டா நிறைய எடுத்தால் அந்த மரம் வந்து ஒரு சின்ன மரம் தான், அதில் வந்து அது பற்றும். இதில் வாசம் வந்து உண்மையா இப்போவே அந்த லைட்டாக வந்து அந்த வாசம் வந்து அடிக்குது. ஆனால் இது வந்து காய வச்சா வந்து இன்னும் நல்ல வாசம் அடிக்கும்.
அட இன்னொரு துண்டு சீ
சாப்பிட்டா இது வந்து உரைக்கும்.
ஆனதான் கணக்கு
பொறுங்க வாரன் தம்பி, மறந்து வேற வாசம் அடிக்குது என்ன மாதிரி?
அடிக்குது
ம் ம் என்றாத அடிக்குதோ என்ன மாதிரி வே.
மடிக்குதுல
மடிக்குதா மடிக்குதா எங்க மடிக்குது?
அடிக்குது அடிக்குது
கடிச்சு பாரு மீசா, கடி எப்படி இருக்கு?
இதான் வந்து கருவாப்பட்டை.
உரைக்குது.
உரைக்கை தானே, இதுதான் நல்லது.
ம் அப்படின்னு வே.
நின்று நின்று
லைட்டாக அந்த வாசம் அடிக்குதுல்ல.
ம் லைட்டெல்லாம் நல்லாவே அடிக்கும் அந்த வாசம்.
நின்றுட்டு.
நல்லா காய்.
ம் ம் பச்சையை வந்து இது வந்து நாங்கள் சாப்பிட எப்படி இருக்கேன்டா கொஞ்சம் அந்த லைட்டாக அந்த வாசம் அடிக்கிறது தான், அந்த உரைப்பு கொஞ்சம் முறைக்குது.
காய காய வச்சா தான் நல்ல இன்னும் வாசம் வரும்.
ஆனால் இது வந்து காய வச்சா தான் இது என்ன தன்மை வந்து வருமேண்ணா.
ஓ இப்போ தானே ஈரம் தானே.
இது வந்து இப்போ ஒரு ஈரழிப்பான இதாக தான் இருக்குது. இது வந்து இது வந்து காய வச்சோன்னு எப்படி இருக்குமென்னு சொல்லி காட்டுறேன். நீங்கள் வந்து எங்கள் டிலானாங்கல்ல வீட்டை வந்து இது வந்து கொஞ்சம் வெட்டி வந்து காய விட்டு வச்சிருக்கணுமா, அதை நான் அப்படியே உங்களுக்கு நான் காட்டுறேன்.
காய வச்சுட்டா எண்ணூறுரூவா.
ஆனால் நல்லா இருக்குது வாசம், உண்மையாக நல்லா இருக்குது.
ஏ
ம் என்னடா சொல்லு சொல்லு
அதுக்குன்னு எல்லாத்தையும் டூரிஸ்ட் எல்லாம் விசிட் பண்ணி கூப்பிட்டு வா.
அவன் அவன் இதில் அடிபட்டுட்டு.
சொல்லு சொல்லு.
சரி, இந்த வீடியோ பார்த்து டூரிஸ்ட்லாம் வந்து விசிட் பண்ணி கூப்பிட்டு ஒரு டிக்கெட் இரநூறுவாய்க்கு.
ஆ கருவாப்பட்டையெல்லாம் எடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம். அடுத்து உங்களுக்கு நான் காட்டி சொன்னான் தானே, இது வந்து பச்சை கருவா. இது வந்து நாங்கள் வெட்டி அந்த இதில் வந்து பச்சையாக இருக்குது. இது வந்து வீட்டில் வந்து காய வச்சிருக்கணும். ம் இது வந்து காய வச்சது. இது வந்து பச்சை கலர் கருவா. இது வந்து எங்கேண்டா டிலானா கொண்ட ஊரில் தான் நாங்கள் எழுதுனாங்க. சில பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காத ஆட்களுக்கு இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இதை பார்த்தா தெரியும், இது வந்து காஞ்சது, இது வந்து பச்சை. இன்றைக்கு தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். இலங்கையில் எப்படி எல்லாம் இருக்கும்னு தெரியாது எனக்கே. இப்படி இன்றைக்கு தான் தெரியும் இப்படி இங்கே கருவா மரம் இருக்குன்னு சொல்லி. இன்றைக்கு வந்து நான் இங்கே பார்த்துட்டேன். வேறு இடங்கள் எல்லாம் இருக்குது. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த வீடியோ வந்து எண்ட் ஆகுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.